இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. ஏனென்றால் உங்களை போஷிக்கிற தேவனாகிய கர்த்தரை நீங்கள் தேடுகிறபடினால் ஒரு நன்மை உங்களுக்கு குறைவுபடாது. எல்லா நன்மையினாலும் உங்களை திருப்தியாக்க வல்லவர். எல்லா நன்மைகளினாலும் உங்களை முடிசூட்ட வல்லவர். ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி நடத்துவார். சிங்கம் குட்டிகள் கூட தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளையாகிய நீங்க, யூத ராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாகிய நீங்க ஒரு குறைவும் இல்லாமல் இருப்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது. உம்மை தேடுகிறவங்க, உம்மை நோக்கி கூப்பிடுறவங்க, உம்மை உம்மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க ஆண்டவரே, ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி எல்லாவித நன்மையினாலும் இவங்களை திருப்தியாக்கும், முடிசூட்டும், அற்புதங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆமென்.